சிறுபான்மையினர் என்றாலே முஸ்லிம்கள் தான் என்று காங்கிரஸ் உருவாக்கி வைத்திருந்த தோற்றத்தை உடைத்திருக்கிறார் மோடி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மூலம் தமிழகத்தில் மீண்டும் ஒரு போர்க்களம் தயாராகி வருகிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதே.
வணக்கம் நண்பர்களே. ஏழு மாநிலங்களில் உள்ள பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று திங்கட்கிழமை அறிவித்துள்ளது. அதன்படி மேற்கு வங்கத்தில் உள்ள ராய்கஞ்ச், பக்தா, ரணாகட் தக்ஷின், மணிக்தலா ஆகிய நான்கு தொகுதிகளுக்கும், ஹிமாச்சல் பிரதேஷில் உள்ள டேரா, ஹமீர்பூர், நலகர் ஆகிய மூன்று தொகுதிகளுக்கும், உத்தரகண்டின் பத்ரிநாத், மங்லார் ஆகிய இரண்டு தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேஷின் அமர்வாரா, பஞ்சாபின் ஜலந்தர் மேற்கு, பீகாரின் ரூபாலி மற்றும் தமிழ்நாட்டின் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இடைத்தேர்தல்களுக்கான வேட்புமனு தாக்கல் ஜூன் பதினாலாம் தேதி தொடங்குகிறது. வேட்புமனு தாக்கலுக்கான கடைசி நாள் ஜூன் இருபத்தி ஒன்னு. மனுக்கள் மீதான பரிசீலனை ஜூன் இருபத்தி நாலாம் தேதி. மனுக்களை வாபஸ் பெற ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கடைசி நாள். அன்று இடைத்தேர்தலில் போட்டியிடும் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். வாக்குப்பதிவு ஜூலை பத்தாம் தேதி நடைபெறும். வாக்கு எண்ணிக்கை ஜூலை பதிமூணாம் தேதி நடைபெறும். இனி விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எண்ணிக்கை எவ்வளவு என்பதை பார்க்கலாம். நடந்து முடிந்த மக்களவை தேர்தலின்படி விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி வாக்காளர்கள் எண்ணிக்கை மொத்தம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு. இதில் ஆண்கள் ஒரு லட்சத்தி பதினையாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, பெண்கள் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு. சோ ஆண்களை விட பெண்கள் மூவாயிரம் பேர் அதிகம். கடந்த தேர்தல்களில் எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்குகள் கிடைத்தன என்பதை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தல், அதுல வந்து டிஎம்கே உடைய புகழேந்தி பெற்ற வாக்குகள் தொண்ணூத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பது. அதிமுகவின் ஆர் முத்தமிழ் செல்வன் எண்பத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு. இந்த தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் ஒன்பதாயிரம் வாக்குகள். அதுக்கு அடுத்தாப்புல இப்ப நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் விழுப்புரம் மக்களவை தொகுதியில் விக்கிரவாண்டி அசம்பிளி செக்மெண்டில் கிடைத்த வாக்குகள் எவ்வளவு என்பதை பார்க்கலாம். விசிகவின் ரவிக்குமார் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு, அதிமுகவின் பாக்யராஜ் அறுபத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஐந்து.
பாட்டாளி மக்கள் கட்சியின் முரளி சங்கர் முப்பத்தி இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு. இதில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலான வித்தியாசம் ஏழாயிரம் வாக்குகள். இந்த இடைத்தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் நிச்சயம் களமிறங்கும், மோதும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். என்டிஏ சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. விழுப்புரம் தொகுதி முன்னாள் எம்எல்ஏவும் அதிமுகவின் ராஜ்யசபா உறுப்பினருமான சி வி சண்முகத்தை வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என அதிமுகவினர் சமூக வலைதளங்களில் இப்போதே கோரிக்கை விடுக்க தொடங்கி இருக்கின்றனர். விக்கிரவாண்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் ஆலம் பன்னீர்செல்வம், காணை மேற்கு ஒன்றிய செயலாளரும் விக்கிரவாண்டியின் முன்னாள் எம்எல்ஏவுமான முத்தமிழ் செல்வன் ஆகியோரது பெயர்களும் அடிபடுகின்றன. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மூலம் தமிழகத்தில் மீண்டும் ஒரு போர்க்களம் தயாராகி வருகிறது. இதில் யார் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற தகவல் ஜூலை மூணாம் தேதி நமக்கு தெளிவாகிவிடும்.
மோடியின் புதிய அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதை பார்த்தீர்களா?
நேற்று முன்தினம் பதவியேற்றுக் கொண்ட அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் விவரம் நேற்று அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்று சொல்லப்படும் உச்சபட்ச அமைப்பில் இடம்பெறக்கூடிய அமைச்சர்களில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியில் உள்துறை, வெளியுறவுத்துறை, ராணுவம் மற்றும் நிதித்துறை ஆகியவற்றை சார்ந்த கேபினட் அமைச்சர்கள் மட்டுமே இடம்பெற முடியும். இவர்களுடன் பிரதமர் இடம்பெறுவார். நாட்டின் ரகசியங்கள் விவாதிக்கப்பட்டு முக்கிய முடிவுகள் கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியில் தான் எடுக்கப்படும். முன்னை போலவே ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு, அமித்ஷாவுக்கு உள்துறை, நிர்மலா சீதாராமனுக்கு நிதி, ஜெய்சங்கருக்கு வெளியுறவுத்துறை ஆகியன ஒதுக்கப்பட்டுள்ளன. பிரதமர் மோடி பணியாளர் நலன், பொதுமக்கள் குறைதீர்ப்பு மற்றும் ஓய்வூதியங்கள், அணுசக்தி துறை, விண்வெளித்துறை, அனைத்து முக்கிய கொள்கை விவகாரங்கள் மற்றும் எந்த அமைச்சருக்கும் ஒதுக்கப்படாத இலாக்காக்களை பார்த்துக் கொள்வார். இலாக்கா மாற்றத்துல ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. சிறுபான்மையினர் என்றாலே முஸ்லிம்கள் தான் என்று காங்கிரஸ் உருவாக்கி வைத்திருந்த தோற்றத்தை உடைத்திருக்கிறார் மோடி. சிறுபான்மையினர் நலத்துறை கேபினட் அமைச்சராக பௌத்த சமயத்தை சார்ந்த கிரண் ரிஜிஜு நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு கீழ் சிறுபான்மையினர் நலத்துறை இணை அமைச்சராக ஜார்ஜ் குரியன் என்கிற கிறிஸ்தவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஜார்ஜ் குரியன் ராஜ்யசபா உறுப்பினரும் இல்லை, லோக்சபா உறுப்பினரும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பல அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாறியுள்ளன. அவர்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். ஜோதிராதித்ய சிந்தியாவுக்கு சிவில் விமான போக்குவரத்து துறை ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தொலைத்தொடர்பு துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. கஜேந்திர சிங் ஷெகாவத்துக்கு கடந்த முறை ஜல்சக்தி ஒதுக்கப்பட்டிருந்தது, தற்போது சுற்றுலாத்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிரண் ரிஜிஜுவுக்கு கடந்த முறை சட்டம் மற்றும் நீதித்துறை ஒதுக்கப்பட்டிருந்தது, இப்போது சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது.
மன்சுக் மாண்டவியாவுக்கு கடந்த முறை சுகாதாரத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. தற்போது தொழிலாளர் நலத்துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இனி மற்ற அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் குறித்து பார்க்கலாம். ஜே பி நட்டா சுகாதாரம் மற்றும் ரசாயனம், சிவராஜ் சிங் சௌஹான் வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி, மனோகர்லால் கட்டர் மின்சாரம், வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி, அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே, தகவல் மற்றும் ஒலிபரப்பு, எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஐடி, மன்சுக் மாண்டவியா தொழிலாளர் நலன், இளைஞர் நலன், விளையாட்டு, ஹர்தீப் சிங் புரி பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு, ஜிதன் ராம் மாஞ்சி சிறு குறு நடுத்தர தொழில்கள், தர்மேந்திர பிரதான் கல்வி, குமாரசாமி இரும்பு கனரக தொழில்கள், ராம்மோகன் நாயுடு விமான போக்குவரத்து. இந்த இடத்துல ஒண்ணு சொல்லி ஆகணும், ராம்மோகன் நாயுடு தெலுங்கு தேசத்தை சார்ந்தவர். இதுக்கு முன்னாலேயும் தெலுங்கு தேசத்தை சார்ந்த கஜபதி ராஜு சிவில் ஏவியேஷன் மினிஸ்டராக இருந்தார். இந்த முறையும் தெலுங்கு தேசத்துக்கு விமான போக்குவரத்து வழங்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு அடுத்து பியூஷ் கோயல் வணிகம் மற்றும் தொழில்துறை, ராஜீவ் ரஞ்சன் சிங் அதாவது லல்லன் சிங், இவர் வந்து ஐக்கிய ஜனதா தளத்தை சார்ந்தவர். இவருக்கு பஞ்சாயத்து ராஜ், மீன்வளம், கால்நடை, பால்வளம் ஆகியன தரப்பட்டிருக்கிறது. சர்வானந்த சோனோவால் கப்பல் போக்குவரத்து, துறைமுகங்கள், நீர்வழிகள், வீரேந்திரகுமார் சமூக நீதி, அன்னபூர்ணா தேவி மகளிர் குழந்தைகள் மேம்பாடு, C R Patil Jal Shakti. C R Patil வந்து குஜராத் மாநில பிஜேபியினுடைய தலைவர். இந்த முறை மிக சிறப்பாக குஜராத்ல வெற்றி பெற்றதற்கும் இதுக்கு முன்னால சட்டப்பேரவை தேர்தலில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பிஜேபி பதிவு செய்ததற்கும் காரணமாக இருந்தவர். இதுல ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, சி ஆர் பாட்டீல் ஆக்சுவலா ஒரு குஜராத்தி கிடையாது, அவர் மராட்டி. ஆனால் ரொம்ப காலமா குஜராத்ல தங்கி இருந்து குஜராத்லேயே வாழ்ந்து அவர் ஒரு குஜராத்தியாகவே ஆகிவிட்டார். அவருடைய பெயர்ல இருந்து அவர் மராட்டின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். C R Patil, C R Patel கிடையாது, சி ஆர் பாட்டீல். அவருக்கு ஜல் சக்தி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் பிரகலாத் ஜோஷி நுகர்வோர் நலன், உணவு மற்றும் பொது விநியோகம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, கிரிராஜ் சிங் ஜவுளி, ஜுவல் ஓரம் பழங்குடியினர் நல விவகாரம், ஜோதிர் ஆதித்ய சிந்தியா கம்யூனிகேஷன் மற்றும் north east welfare, Bhupender Yadav சுற்றுச்சூழல் வனம். சோ பூபேந்தர் யாதவுக்கு ஏற்கனவே இருந்த அதே போர்ட்போலியோ அப்படியே ரீட்டைன் ஆயிருக்கு. கஜேந்திர சிங் ஷெகாவத் கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா, கிஷன் ரெட்டி நிலக்கரி மற்றும் சுரங்கங்கள், சிராக் பாஸ்வான் உணவு பதப்படுத்தும் தொழில்கள். இனி தனி பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். ராவ் இந்தர்ஜித் சிங் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை, திட்டமிடல் துறை.
ஜிதேந்திர சிங் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை, புவி அறிவியல் துறை. அர்ஜுன் ராம் மேக்வால் சட்டம் மற்றும் நீதித்துறை. பிரதாப் ராவ் கண்பத் ராவ் ஜாதவ் ஆயுஷ் துறை. ஜெயந்த் சௌத்ரி திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் துறை. இனி இணை அமைச்சர்கள் மற்றும் அவர்களது இலாக்காக்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். ஜிதின் பிரசாதா வர்த்தகம் மற்றும் தொழில்துறை, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை. ஸ்ரீபத் நாயக் மின்துறை, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். பங்கஜ் சௌத்ரி நிதித்துறை. கிருஷன்பால் குர்ஜார் கூட்டுறவுத்துறை. ராம்தாஸ் அத்வாலே சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல். ராம்நாத் தாக்கூர் வேளாண் துறை. நித்யானந்த ராய் உள்துறை. அனுப்பிரியா பட்டேல் சுகாதாரத்துறை மற்றும் கெமிக்கல்ஸ். We Somanna Jal Shakti railway துறை. டாக்டர் சந்திரசேகர் பெம்மசானி ஊரக வளர்ச்சி தகவல் தொடர்பு துறை. எஸ் பி சிங் பாகேல் மீன்பிடி, கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை, பஞ்சாயத்து ராஜ் இணையமைச்சர். ஷோபா கரந்தலஜே சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை. கீர்த்திவர்தன் சிங் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மற்றும் வெளியுறவுத்துறை. பி எல் வர்மா நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை, சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல். சாந்தனு தாக்கூர் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி போக்குவரத்து. சுரேஷ் கோபி பெட்ரோலியத்துறை, சுற்றுலாத்துறை. எல் முருகன் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை, நாடாளுமன்ற விவகாரத்துறை. அஜய் டம்டா சாலை போக்குவரத்து துறை. பண்டி சஞ்சய் உள்துறை. கமலேஷ் பாஸ்வான் ஊரக வளர்ச்சித்துறை. பாகீரத் சௌத்ரி வேளாண் துறை. சதீஷ் சந்திர தூபே நிலக்கரி மற்றும் சுரங்கம். சஞ்சய் சேத் பாதுகாப்புத்துறை. ரவ்னீத் சிங் பிட்டு உணவு பதப்படுத்துதல் மற்றும் ரயில்வே துறை. துர்காதாஸ் உய்கே பழங்குடியினர் விவகாரத்துறை. ரக்ஷா காட்சே இளைஞர்கள் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை. சுகந்தா மஜும்தார் கல்வித்துறை, வடகிழக்கு விவகாரங்கள். சாவித்ரி தாக்கூர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை. டோக்கன் சாகு நகர்ப்புற மேம்பாட்டு வீட்டு வசதித்துறை. ராஜபூஷன் சௌத்ரி ஜல் சக்தி துறை. பூபதி ராஜ ஸ்ரீனிவாச வர்மா கனரக தொழில்துறை, இரும்புத்துறை. ஹர்ஷ் மல்ஹோத்ரா சாலை போக்குவரத்து துறை, கார்ப்பரேட் விவகாரங்கள் துறை. நிமுபென் ஜெயந்திபாய் பம்பானியா நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை. முரளிதர் மோஹோல் கூட்டுறவுத்துறை, சிவில் விமான போக்குவரத்து துறை. பபித்ரா மார்கரிட்டா வெளியுறவுத்துறை, ஜவுளித்துறை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.